ஹாய் விவர்ஸ், புதிய சீரியலில் நடிக்கும் மகாநதி சீரியல் நடிகர் சுவாமிநாதனா? அட நாயகி இவர்தானா, அவர் கூட நடிக்கப் போகிறாரா? வாங்க, ப்ரோமோ ஒன்று வெளியாகிறது. வாங்க, வீடியோ முழுமையாக காண்கலாம். அதாவது விஜய் தொலைக்காட்சியில் இளசுகளின் மனதை கொள்ளை கொண்ட தொடராக ஒளிபரப்பாகி வரும் சீரியல் தான் மகாநதி சீரியல் ஆகும். இந்த தொடரில்தான் இப்போது கதையில் வெண்ணிலா எப்போது விஜயை விட்டு விலகுவார் என்பதும் காவிரி விஜயுடன் எப்போது இணைவார் என்றும் ரசிகர்கள் ஆர்வமாக உள்ளனராம். அதனைத் தொடர்ந்துதான் இந்த மகாநதி சீரியல் மூலம் சின்னத்திரை நடிகர்களில் டாப் நாயனாக உயர்ந்துள்ள சுவாமிநாதன் குறித்து ஒரு சூப்பர் தகவல் ஒன்று வீடியோவும் வெளியாகியுள்ளதா. அதாவது சுவாமிநாதன் தெலுங்கில் புதிய சீரியலில் கமிட் ஆகியுள்ளார் என்று கூறப்படுகிறதா. ஆட்டோ விஜயசாந்தி என பெயரிட்டுள்ள இந்த தொடரில் நாயகினாக நீதான் காதல் சீரியலில் புகழ் வர்ஷினி தான் நடிக்க இருக்கிறார் என்று கூறப்படுகிறதா. இந்த தொடரானது ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் வீரா தொடரின் ரீமேக் எனவும் கூறப்படுகிறதா. இதுதான் ப்ரோமோ ஒன்று வெளியாகியுள்ளது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.